விருத்தாசலத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு களை கட்டியது நாட்டியாஞ்சலி. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் காசிக்கு நிகரான விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இதில் விநாயகரின் அறுபடை வீடுகளில் ஒன்றான ஆழத்து விநாயகர் சன்னதி மிகவும் புகழ் வாய்ந்தது. இந்த ஆழத்து விநாயகருக்கு ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி விழா மாஸ்டர் அகாடமி சார்பாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் கோவில் செயல் அலுவலர் மாலா வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக சலங்கை பூஜை, நாட்டியாஞ்சலி விழா கொண்டாடப்பட்டது. இந்த நடன நிகழ்ச்சியில் குரு பாபு, குரு வகிதாபானு தலைமையில் இருபத்தி ஆறு மாணவர்கள் பரதநாட்டியம் ஆடினர். சிறப்பு விருந்தினர்களாக துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன், விருத்தாசலம் நகர்மன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். உலகம் முழுவதும் சிவனுக்கு மட்டுமே நாட்டியாஞ்சலி கொண்டாடும் நிலையில் தனி சிறப்பாக விருத்தாசலத்தில் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மாஸ்டர் அகாடமி மாணவிகள் விநாயகருக்கு நாட்டியாஞ்சலி செய்து வருகின்றனர். முன்னதாக புதிதாக நடனம் கற்ற மாணவிகளுக்கு ஆடல்வல்லான் சன்னதியில் சலங்கை பூஜை செய்து அணிவிக்கப்பட்டது. சலங்கை பூஜை மாணவிகளின் மூஷிக வாகனா எனும் விநாயகர் பாடலும் முருகனின் சண்முக கவசமும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. நாட்டிய நிகழ்ச்சிகளில் பாடல்களுக்கு புதுமையான முறையில் நடனம் அமைப்பதில் சிறந்து விளங்கும் மாஸ்டர் அகாடமி இந்த முறை யாரும் இதுவரை செய்யாத ஒன்பது கோளும் என்ற பாடலுக்கு நாட்டிய வடிவம் கொடுத்து அதை அபிநயத்தோடு ஆடியது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. தோடுடைய செவியன் நடனமும் இன்பத்திற்கும் நல்வாழ்விற்கும் ஆதாரம் விருத்தாம்பிகை என்னும் பொருள்படும் அம்பாள் கீர்த்தனையும் பக்தர்களை மனமுருகச் செய்தது. நடனமாடிய மாணவிகளுக்கும் சிறப்பாக பயிற்சி கொடுத்த மாஸ்டர் அகாடமி குரு பாபு, குரு வகிதாபானு ஆகியோரை துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் நகர்மன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் ஆகியோர் பாராட்டி பரிசளித்து கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு ரசித்தனர்.